Hari Om. ஓம் பூதாத்மனே நமஹ. பரிசுத்தமான சொரூபம் உள்ளவராய் பற்றற்றவராய் யார் இருக்கின்றாரோ அந்த ஆத்மாவுக்கு பெயர் பூத ஆத்மா. ஏன் இந்த சப்தத்தை இங்கே பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டால், பூதகிருத் பூதபிருத் பாவஹா என்று போன ஸ்லோகத்தில் சொன்னார். உலகத்தை படைத்து காத்து அழிக்கக்கூடியவராய் இருக்கிறார். அப்போ மனதிலே ஒரு கேள்வி வரும், அப்போ இறைவன் விருப்பு வெறுப்பு உடையவரா, பற்றுதல் உடையவரா, கர்த்தா போக்தா பாவம் உடையவரா என்கின்ற கேள்வி வரும்பொழுது அது எல்லாவற்றையும் மறுப்பதற்காக இந்த சப்தம் இங்கே பயன்படுத்தப்படுகிறது. பூத ஆத்மா தானும் சுத்தமாக இருந்து கொண்டு தன்னை நோக்கி வருகின்ற அத்தனை வஸ்துக்களையும் யார் சுத்தப்படுத்துகின்றாரோ அவருக்கு பெயர் பூத ஆத்மா என்று பெயர். பூத என்றால் பவித்ரம், பாவனம், சுத்தமானது. ஒன்றை தவிர இரண்டாவது என்று ஒன்று வந்தால் அப்பொழுது அந்த பொருள் மலினப்படும், அசுத்தம் அடையும். ஒன்றே ஒன்று மட்டும் இருக்கிறது என்றால் அதை யாரும் மலினப்படுத்த முடியாது. உதாரணத்துக்கு பாருங்கள், ஆகாசத்தை எந்த ஒரு பூதங்களினாலும் எந்த ஒரு ஜீவராசிகளாலும் எப்படி நம்மால் அசுத்தப்படுத்த முடியாதோ, அது கட்டடத்துக்குள்ளே இருந்தாலும் சரி, மனிதர்களுக்குள்ளே இருந்தாலும் சரி, விலங்குகளுக்குள்ளே இருந்தாலும் சரி, வெளியிலே இருந்தாலும் சரி, எப்படி அதனுடைய புனிதத்தன்மையை யாரும் அசுத்தப்படுத்த முடியாதோ, அதே போல அந்த பரமாத்மா எல்லாவற்றுக்கு உள்ளும் இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கு வெளியிலே இருந்தாலும் சரி, அதனுடைய அந்த புனிதத்தன்மையை எந்த ஒன்றினாலும் அசுத்தப்படுத்த முடியாது. அதுதான் நம்முடைய சொரூபம். ஹரி ஓம்.